Hello friends, இன்னுமே நிறைய பேர் பணத்தை பத்தி தப்பா தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. பிரச்சனை வர்றதுக்கு காரணமே பணம் தான் அப்படின்னு கூட சில பேர் நினைக்கிறாங்க. அது அவங்க தப்பு கிடையாது. அதுக்கு காரணமே அவங்க அவங்க வளர்ந்து வந்த சூழ்நிலை தான். பணக்கார மனுஷங்க பணத்தை சம்பாதிக்க, அதை சேமிச்சு வைக்க சில விஷயங்களை சீக்கிரட்டா வச்சிருக்காங்க. அதை அவங்க கரெக்டா ஃபாலோ பண்றது மட்டும் இல்லாம அவங்களோட அடுத்த ஜென்ரேஷனான குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுக்குறாங்க. நீங்க இப்ப ஏழையா இருந்தாலும் சரி, இப்ப நம்ம இந்த வீடியோல சொல்ல போற ஏழு விஷயங்களை கேட்டு உங்க குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுங்க. அட்லீஸ்ட் நீங்க செஞ்ச தப்ப உங்க குழந்தைங்களாவது செய்யாம இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஏழு விஷயங்களை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க இப்ப எந்த ஸ்டேஜ்ல இருந்தாலும் அதுக்கு அடுத்த லெவலுக்கு நீங்க கண்டிப்பா போயிருவீங்கன்னு நான் அடிச்சு சொல்லுவேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம எண்ட் வரைக்கும் பாருங்க. Welcome to Kural Ulagam. இவரு தான் அரவிந்த். மிடில் கிளாஸ் ஃபேமிலியில பிறந்து வளர்ந்தவர். அரவிந்தோட ஒரே டார்கெட் என்னன்னா நல்ல சேலரியில ஒரு நல்ல வேலை பார்க்கறது தான். அதை வச்சு குடும்பத்தை வறுமையிலிருந்து எப்படியாவது மீட்டெடுத்துடணும் அப்படின்னு அவர் நம்பினாரு. ஸோ நல்லா படிச்சு ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு ஐடி கம்பெனில நல்ல வேலைக்கும் சேர்ந்தாங்க. அவனோட ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி அவனோட குடும்பத்தையே ரொம்ப சந்தோஷப்படுத்துச்சு. ஸோ இனிமே எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு நினைச்சான். ஸ்டார்டிங்ல அவன் ரொம்பவும் சிக்கனமா இருந்தான். நாள் போக போக சீக்கிரமாவே அவனோட ஃப்ரெண்ட்ஸு, கோவர்க்கர்ஸு அண்ட் சோஷியல் ப்ரெஷரால அவனோட ஹேபிட்ஸு சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சது. Latest mobile, branded dress, weekend party, trip, விலை உயர்ந்த ஹோட்டல்ல சாப்பாடுன்னு அவனோட தேவைகள் அதிகமாகிட்டே இருந்தது. அவனோட சம்பளம் ஃபுல்லாவே அவன் ஆசைப்பட்ட விஷயங்களுக்காகவே கரைஞ்சு போச்சு. அவனோட சம்பளம் ஜாஸ்தி தான், ஆனா மாச கடைசியில கையில சேவிங்ஸ்னு ஒண்ணுமே இல்லை. ஒரு நாள் அவனோட அப்பா அரவிந்த் கிட்ட சொல்றாரு, உன்னோட சேலரி அதிகம், ஆனா அதை விட உன்னோட செலவுகள் அதிகமா இருந்தா நீ பணக்காரனா ஆகவே முடியாது அப்படின்னு. வேலைக்கு போக ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆச்சு, எவ்வளவு சேவிங்ஸ் வச்சிருக்க அப்படின்னு அவர் கேட்டாரு. அரவிந்த் திங்க் பண்ணுனா. ஒரு வருஷமா அவன் ஒரு ரூபா கூட சேவ் பண்ணல. அவன் அப்பா அவனுக்கு நிதியியல் கல்வியோட முக்கியத்துவத்தை எக்ஸ்பிளைன் பண்ணாரு. சம்பாதிக்கிறது ஒரு கலைனா அதை மேனேஜ் பண்றது ஒரு அறிவியல். ஸோ அவனுக்கு ஒரு சில விஷயங்களை இவர் சொன்னாரு. அரவிந்தும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுனான். சில வருஷத்துக்கு அப்புறம் அரவிந்தோட ஃபினான்ஷியல் கண்டிஷன் டோட்டலா டிஃப்ரெண்டா இருந்தது. அவன் பெரிய சம்பளக்காரன் மட்டும் இல்ல, ஒரு செல்வமுள்ள மனுஷனாவும் மாறி இருந்தான். அவனோட ஹை சேலரி அவனை பணக்காரன் ஆக்கல. அந்த ஏழு விஷயங்கள் தான் இவன் லைஃபையே மாத்தி பணக்காரனாவும் மாத்துச்சு. அப்படிப்பட்ட அந்த ஏழு விஷயங்களை தான் நாம இப்ப பார்க்க போறோம். ரெடியா இருக்கீங்களா? நம்பர் ஒன், வருமான வாய்ப்புகளை உருவாக்குறது. பொதுவா எல்லாருமே ஒரே ஒரு வேலையை மட்டும்தான் செஞ்சு அதுல வர சம்பளத்தை மட்டுமே நம்பி அவங்க ஃபேமிலியை ரன் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு சென்னை, பெங்களூர் மாதிரியான சிட்டில இருந்து ஒர்க் பண்றீங்க அப்படின்னா அந்த ஒரு ஜாப்ல இருந்து கிடைக்கிற சேலரியில இருந்து எவ்வளவு சேவ் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? அப்ராக்சிமேட்டா ஒரு முப்பதாயிரம் சம்பளம் வந்தா கூட வீட்டு செலவுகளை அதுக்குள்ள அடக்க முடியுமான்னு கேட்டா கொஸ்டின் மார்க் தான். ஸோ என்ன பண்ணுவீங்க? இந்த மாச செலவுகளை சமாளிக்க அடுத்த மாச சம்பளத்துல இருந்து அட்வான்ஸ் வாங்குறது, இல்லையா கிரெடிட் கார்டு யூஸ் பண்றது, இல்லையா சுத்தி சுத்தி கடன் வாங்கிட்டே போறது.
இந்த மாதிரி தான் திங்க் பண்ணுவீங்க. ஆனா இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கு. அதுதான் மல்டிபிள் ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் இன்கம் generate பண்றது. இதைத்தான் பணக்காரங்களும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரிச் பீப்புள் எப்பவும் ஒரே ஒரு பிசினஸை மட்டும் நம்பி இருக்கவே மாட்டாங்க. நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா அதை எப்படி செய்யறதுன்னு தான் தெரியாம தான் நாங்க முழிக்கிறோம் அப்படின்னு நீங்க யோசிக்கிறது எனக்கு புரியுது. உங்க சம்பளத்துல இருந்து ஒரு பகுதியை ஷேர்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். வீடு கட்டி ரெண்ட்டுக்கு விடலாம். யூடியூப் சேனல் கூட நீங்க ஸ்டார்ட் பண்ணி அதிலிருந்து உங்களால ஏர்ன் பண்ண முடியும். பாண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம், ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இன்கம்னு கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஒரு சேலரியை மட்டும் நம்பி இருந்தீங்க அப்படின்னா ரிச் ஆகிறது கனவுல மட்டும்தான் நடக்கும். ஸோ மல்டிபிள் ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் இன்கம்மை ஜென்ரேட் பண்ண ட்ரை பண்ணுங்க. செகண்ட் ஒன், தேவைகளுக்காக மட்டும் செலவு செய்யுங்க. பின்ன நாங்க பண்றது என்ன தேவையில்லாத செலவா? எல்லாமே தேவையான செலவு தான் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. ஆனா அதுதான் இல்லை. உங்களுக்கு ஒரு பொருள் வாங்கணும்னு தோணுது, ஃபர்ஸ்ட் அது ரொம்ப முக்கியமா அவசியமா அப்படின்னு யோசிங்க. அப்பவும் தேவைன்னு தோணுனா ஒரு ஒரு வீக் ஆர் டென் டேஸ் தள்ளி போடுங்க. அந்த ஒரு வீக் கேப்லயே அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டா இல்லை இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷனான்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ நீங்க வேணும்னு நினைக்கிற பொருள் இல்லாம உங்களோட ரெகுலர் ஒர்க்கை உங்களால செய்ய முடியும் அப்படின்னா அது தேவையில்லாத பொருள்னு தானே அர்த்தம். எக்ஸாம்பிளுக்கு ஃப்ரிட்ஜ் தேவைன்னு வாங்கலான்னு நினைக்கிறீங்க. ஷாப்ல நீங்க எதிர்பார்க்குற ஃபீச்சர்ஸோட பத்தாயிரம் ரூபாயில நார்மல் பிராண்ட் ஃப்ரிட்ஜும் இருக்கு, ஐம்பதாயிரம் ரூபாயில ஃபேமஸ் பிராண்ட் ஃப்ரிட்ஜும் இருக்கு. பிராண்டை பார்த்து மயங்கி அடுத்தவங்க புகழணுமேனு காஸ்ட்லி ஃப்ரிட்ஜை வாங்காம தேவைக்கு எது வேணுமோ அதை மட்டும் வாங்குங்க. தேர்ட் ஒன், பாசிட்டிவ் அப்ரோச், நேர்மறையான அணுகுமுறை. பணத்தை நீங்க அட்ராக்ட் பண்ணணும்னா நேர்மறையான ஆட்டிடியூட் கண்டிப்பா தேவை. எந்த ஒரு விஷயத்தை அதிகம் நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோமோ அதுதான் நம்மளை நோக்கி வரும் அப்படின்னு லா ஆஃப் அட்ராக்ஷன்லேயே சொல்லியிருக்காங்க இல்லையா? ரிச் பீப்புளும் இதைத்தான் ஃபாலோ பண்றாங்க. அவங்க கிட்ட பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருக்கும். எந்த ஒரு சுச்சுவேஷனையும் அவங்க ஆப்பர்ச்சுனிட்டியா பார்ப்பாங்க. பட் poor people அந்த சுச்சுவேஷனை பார்த்து பயப்படுவாங்க. அதுல என்ன ரிஸ்க் இருக்குமோ அப்படின்னு நெகட்டிவாவே யோசிச்சுட்டு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கை நழுவ விட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாம புவரா இருக்கிறவங்க எப்பவும் நம்மளால ரிச் ஆகவே முடியாது, அந்த அளவுக்கு நம்மளால சம்பாதிக்க முடியவே முடியாதுன்னு நெகட்டிவாவே திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ஆட்டிடியூடு இருந்தா கண்டிப்பா நீங்க மாத்தியே ஆகணும். ஸோ தைரியமாகவும் பாசிட்டிவ் ஆட்டிடியூடையும் நீங்க வளர்த்துக்கோங்க. கண்டிப்பா அதை உங்களை நெக்ஸ்ட் லெவலுக்கு கூட்டிட்டு போகும். Fourth one, high salary don't make you rich. எதுக்காக வேலைக்கு போறீங்கன்னு கேட்டா சம்பளத்துக்காகன்னு தான் பலரும் சொல்லுவாங்க. ஆனா நாம வாங்குற சம்பளம் மட்டும் நம்மளை பணக்காரராகுமா? ஆக்காது. நீங்க மாசம் ஒரு லட்சம் சம்பளம் வாங்கினாலும் சரி, அதை கரெக்டா மேனேஜ் பண்ணி சேவ் பண்ணலன்னா லட்சம் என்ன கோடியில சம்பளம் வந்தாலும் கடைசியில கையில ஒண்ணுமே இருக்காது. எக்ஸாம்பிளுக்கு தண்ணி பிடிக்க ஒரு ரெண்டு வாளி எடுத்துட்டு போறீங்க. ஒன்று நல்ல வாளி, இன்னொன்று ஓட்ட வாளி. தண்ணி எடுத்துட்டு வீட்டுக்கு கொண்டு வரும்போது ரெண்டு வாளிலையும் தண்ணி இருக்குமா? இருக்காது. ஏன்னா ஓட்ட வாளியில் இருக்கிற தண்ணி நீங்கள் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளேயே வேஸ்ட் ஆகி காலி ஆகிரும். அதே போல தான் சம்பளம் வந்ததும் எல்லாத்தையும் உங்கள் வாடகை, பில்லு, இஎம்ஐ, ஃபீஸு, அது இல்லாமல் பர்ச்சேஸு, ஷாப்பிங்னு இதுக்கே செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன மீதி இருக்கும்? ஒன்றுமே இருக்காது, காலி பக்கெட்டு மாதிரி. ஸோ சம்பளம் வந்ததும் ஃபஸ்ட்டு சேவ் ஆர் இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஒரு அமௌண்ட்டை ஒதுக்குங்க. மீதி இருக்கிற பணத்துக்குள்ள உங்க செலவை கண்ட்ரோல் பண்ண பழகுங்க. முடியாதுன்னு எதுவும் இல்லை. பட்ஜெட்டை போட்டு கண்டிப்பா அதை ட்ரை பண்ணி பாருங்க. நம்பர் ஃபைவ், சொகுசு வாழ்க்கையை எதிர்பார்க்காதீங்க. திடீர்னு ஒரு பத்து லட்சம் ஒரு லாட்ரி அடிக்குதுன்னு வைங்க, என்ன பண்ணுவீங்க? பொதுவாக ஒருத்தருக்கு இப்படி திடீர்னு பணம் கிடைச்சா உடனே ஒரு நல்ல காராக வாங்கலாம், அப்பதான் நாலு பேர் நம்மளை மதிப்பாங்க, பார்த்து பொறாமப்படுவாங்கன்னு மொத்த காசையும் செலவு பண்ணுவாங்க. கார் வாங்கிடலாம், அதுக்கப்புறம் ஆகிற மெயின்டெனன்ஸ் செலவு, டீசல், இதுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு யோசிக்க கூட மாட்டாங்க. லக்ஸரி லைஃப் வாழணுங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். பட் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபினான்ஷியல் கண்டிஷனும் இருக்குதா அப்படின்னு தான் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் நீங்க பண்ற செலவு உங்க தேவைகளை சாட்டிஸ்ஃபை பண்ணுதான்னு மட்டும்தான் நீங்க பார்க்கணும். ரியல் ரிச் பீப்புளை பாருங்க, அவங்க லக்ஸரி லைஃப்பை விரும்பாம சிம்பிளா இருக்க தான் பார்ப்பாங்க. பட் இங்க நிறைய பேர் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்னு கொஞ்சம் காசு அதிகமாக வந்தா போதும் உடனே ரிச்சா காட்டிக்கிறதா நினைச்சு எல்லா காசையும் வேஸ்ட் பண்றாங்க. இந்த தப்பை நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உடனே நிறுத்திடுங்க. Number six, money work for you. பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைக்கணும். ஆமாம், நீங்கள் ரிச் ஆகணும் அப்படின்னா நீங்கள் மட்டும் கடுமையாக உழைச்சா போதாது, உங்கள் பணத்தையும் உங்களுக்காக வேலை செய்ய வைக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா ஹார்ட் ஒர்க் பண்ணுறதோட ஸ்மார்ட் ஒர்க்கும் சேர்த்து பண்ணணும். Investment, shares, mutual funds, bonds, P P F, gold, இந்த மாதிரி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றி நம்ம சேனலில் ஆல்ரெடி நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பார்த்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ உங்கள் பணத்தை உங்களுக்காக நீங்கள் வேலை செய்வீங்க. ஒரே ஒரு வேலையை மட்டும் நம்பிட்டு நீங்கள் உங்களோட உழைப்பை மட்டும் போட்டுகிட்டே இருக்கிறதோட இல்லாமல் சைடில் இன்னொரு இன்கம் வர்றதுக்கான வழியையும் ஏற்படுத்துங்க. Seventh one, financial advice. நம்ம எல்லாருமே ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட் இல்லை. எக்ஸ்பர்ட்னா ஃபினான்ஷியல் டிகிரி படித்து அதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறதா கிடையாது. போகிற போக்கில் யாராவது சொல்கிறத கேட்டுட்டு அதையும் நீங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறவங்க ஆல்ரெடி அவங்க லைஃப்பில் ஏதாவது சாதிச்சு முன்னேறி இருக்கணும். அப்போ தான் அவங்க பேச்சில் ஒரு உண்மை இருக்கும், அதை நீங்கள் கேட்கலாம். அப்போ கூட அவங்க சொல்கிற ஐடியாஸை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அனலைஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் அடுத்த மூவே எடுத்து வைக்கணும். ஃபினான்ஷியலை பற்றி கற்றுக்கிட்டே இருங்க, தேடி தேடி படிங்க. அதாவது பணத்தை எப்படி மேனேஜ் பண்ணுறது, எப்படி சேவ் பண்ணுறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி க்ரோ பண்ணுறது, செலவுகளை எப்படி கரெக்டாக செய்யறது, இந்த மாதிரியெல்லாம் தேடி தேடி படிச்சுக்கிட்டே இருக்கேன். அதுக்கு நம்ம சேனல் உங்களுக்கு கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும். இப்போ நம்ம சொன்ன இந்த ஏழு விஷயங்களை நீங்கள் ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட லைஃப்ல அடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டீங்கன்னு அர்த்தம்.
நீங்க.
உங்களை நீங்களே வாழ்த்திக்கோங்க. அப்படி இல்லை ஏதாவது நீங்கள் மிஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் செஞ்சு உங்கள் வாழ்க்கையில முன்னேறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.